Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுகிழங்கு வச்சு ஒரு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம், சாம்பார், பருப்பு சாதம் அந்த மாதிரி ரைஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சேப்பங்கிழங்கு மாதிரி இருக்கும். ஆனால் இது சேப்பங்கிழங்கு கிடையாது, இது வந்து சிறுகிழங்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அதை நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு சின்ன சின்ன ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டு க கட் பண்ணி வச்சுருக்க சிறுகிழங்கை வந்து கடாயில் போட்டு நல்லா வதக்குங்க. அது வந்து நல்லா வதக்குனீங்க அப்படின்னா இது பிசு பிசுன்னுலாம் இருக்காது. இது வந்து நார்மலாக நல்லா தான் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. வயிறு பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா சரியாகும். அதனால் நீங்கள் வந்து இது வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வேணால் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். ஃப்ளேவராக சாப்பிட்றவங்கன்னா கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அதை கிண்டிக்கோங்க. வேக வைக்கும் போதும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. போட்டு நல்லா மூடி வச்சு பண்ணிக்கினிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சிங்கன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எங்களோட சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. கமெண்ட்டே போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு தெரியும் என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்ட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.